அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்த நம்பிக்கையாளருடைய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். நம்முடைய குடும்பத்தில் இறந்தவர்களை நினைத்து பார்த்து அவர்களுக்காக மன்றாடுவதுதான் இந்த நாளின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. நவம்பர் ஒன்றாம் தேதி அனைத்து புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். அதற்கு அடுத்த நாள் இந்த இறந்த நம்பிக்கையாளருடைய நாளை நாம் கொண்டாடுகின்றோம். எதற்காக என்றால், இந்த புனிதர்களுக்கும் இறந்த நம்பிக்கையாளர்களுக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. இதைத்தான் கிறிஸ்தவர்களின் உறவு ஒன்றிப்பு என்று சொல்லுகிறோம். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பு. இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாம் அனைவரும் திரு அவையாக இங்கே இருக்கின்றோம். நாம் நமக்கு முன்னால் இறந்து உத்தரிக்கிற நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்தரிக்கின்ற நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்கள் விண்ணகம் சென்ற பிற்பாடு அவர்கள் அங்கிருந்து நமக்காக ஜெபிக்கிறார்கள். இவ்வாறு ஒருவருக்கொரு உதவி உதவி கொள்வதைத்தான் நாம் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பு என்று நாம் கூறுகின்றோம். அந்த விதத்திலே பார்க்கின்ற பொழுது நம்மோடு இருந்து நம்மை அன்பு செய்த நமது தாத்தா பாட்டி, நமது தாய் தந்தை, நமது உடன் பிறந்தோர், நமது உறவினர்கள், நமது பிள்ளைகள், கணவன் மனைவி, நண்பர்கள், இவர் அனைவரையும் இழந்து நாம் நிற்கின்ற பொழுது அவர்களை நினைத்து பார்க்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இந்த நாளிலே நாம் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற அதே வேளையிலே இயேசு கிறிஸ்து சொன்னது போல யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று சொல்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவில் நாம் நம்பிக்கை கொண்டிருப்பதால் நாம் இதை மேற்கொள்கின்றோம். இந்த இறந்த நம்பிக்கையாளர்களுக்காக ஜெபிக்கின்ற அதே வேளையிலே ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவர்களை நினைத்து பார்க்கின்ற வேளையிலே என்ன நம்பிக்கை என்றால், கிறிஸ்து உயிர்த்தது போல நாம் அனைவரும் உயிர்த்தெழுவோம் என்பதுதான். ஆகவே அவருடைய உயிர்ப்பையும் நினைக்கிறோம், நம்முடைய உயிர்ப்பையும் நினைக்கின்றோம். இதற்காகத்தான் இந்த நாள் சிறப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஒடிலோ என்ற புனிதர் இந்த இறந்தவர்களுக்காக மன்றாடினார். குறிப்பாக அவர் மடத்திலே இருக்கின்ற புதைக்கப்பட்ட அவர்கள் அதுக்கு முன்னால் இறந்த அந்த துறவிகளுக்காக மன்றாடினார். அப்பொழுதுதான் முதல் முதலாக இந்த இறந்தவர்களுக்காக மன்றாடுகின்ற ஒரு நிகழ்வு ஆரம்பித்தது. அதன் பிற்பாடு பதிமூன்றாம் நூற்றாண்டில் தான் நம்முடைய திரு அவை முழுவதும் இதை இறந்த நம்பிக்கையாளரின் நினைவாக கொண்டாடப்படு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு நாட்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றார். எதற்காக செல்கிறீர்கள், கல்லறை திருவிழாக்காக போகிறீர்களா என்று கேட்டேன். ஏனென்றால் அவர் அவருடைய தாய் இறந்து ஏறக்குறைய மூன்று மாதங்கள் ஆகிறது. எனவே முதல் முதலாக இந்த அதற்கு அடுத்து வருகின்ற இந்த நீத்தார் நினைவு நாளுக்காக, இந்த இறந்தவருடைய நினைவு நாளுக்காக சென்று கொண்டிருக்கிறார். என்னை பார்த்து கேட்டார், நீங்கள் கல்லறை திருவிழா என்கிறீர்கள் என்று. திருவிழா அல்ல, அவர்கள் நினைத்து பார்க்கின்ற ஒரு நாள் என்று சொன்னார்கள். இந்த தமிழகத்திலே பல நேரங்களிலே நம்முடைய மூதாதையர்கள் நினைத்து பார்க்கின்ற பழக்கம் பல ஆண்டுகளாக இருக்கிறது. ஆனால் வட தமிழ்நாட்டில் பார்த்தீர்களானால் இதை கல்லறை திருவிழா என்று சொல்லுகிறார்கள். இதே இந்த நினைவு நாளை தென் தமிழ்நாட்டிலோ மற்ற பகுதியிலோ நாம் அந்த நினைவு நாள் ஒரு விழாவாக அதை கொண்டாடுவதில்லை. என்ன என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது, இந்த திருவிழா, இந்த கல்லறை திருவிழா பொழுது அன்றைக்கு சிறப்பாக அனைவரும் குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து இந்த கல்லறைகளுக்கு சென்று ஜெபிக்கிறார்கள். ஜெபிப்பதோடு மட்டுமல்ல, அந்த கல்லறையில் புதைக்கப்பட்டவர்களுக்காக பொறிகடலை, அவர்கள் விரும்பிய பலகாரங்கள், உணவு முறைகள் எல்லாவற்றையும் வைத்து அங்கே கல்லறையில் வைத்து ஜெபிக்கிறார்கள். சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாம் பட்டாசு வெடித்து இதை கொண்டாடுவார்கள். சில குடும்பங்களில் என்ன செய்கிறார்கள் என்றால், திருமணம் ஆகி முதல் வீட்டு செல்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு தேவையான எண்ணெய், பல பலகாரங்கள் எல்லாம் செய்து கொண்டு செல்கிறார்கள். ஏன் என்று யோசித்து பார்த்த பொழுது, இதற்கு முன்னதாக தீபாவளி திருவிழா வருகிறது. ஒருவேளை நம்முடைய மூதாதையர்கள், அதாவது நான்கு ஐந்து தலைமுறைக்கு முன்னால், ஆறு தலைமுறைக்கு முன்னால் நம்முடைய மூதாதையர்கள் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பொழுது அவர்கள் இந்த தீபாவளியை தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருந்திருக்கலாம். அப்பொழுது இங்கே இருந்த மறைபோதகர்கள், வெளிநாட்டு மறைபோதகர்கள் இந்த தீபாவளி மோகத்திலிருந்து இவர்களை விடுவித்து இந்த கிறிஸ்துவ முறைப்படி கொண்டாட வேண்டும் என்பதற்காக இந்த கல்லறை திருவிழாவை ஏறக்குறைய தீபாவளி போல கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். ஏற்கனவே தீபாவளியில் தான் பட்டாசு வெடிப்பார்கள். தீபாவளியில் தான் இந்த பிறந்த பெண்ணுக்கு எண்ணெய் எடுத்துச் செல்வார்கள், பழைய பலகாரங்கள் எடுத்துச் செல்வார்கள். தீபாவளி பொழுது அந்த படைக்கொலை எல்லாம் நடக்கிறது. ஏறக்குறைய அந்த ஒரு அதே தீபாவளியில் செய்யப்படுகின்ற அதே நடைமுறைகள் இந்த கல்லறை திருவிழாவிலும் கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த இந்து மதத்தினுடைய மோகத்தை, அந்த தீபாவளி மோகத்தை மடை மாற்றுவதற்காக ஒருவேளை இந்த மறைபடிப்பாளர்கள், மறைபரப்பாளர்கள் செய்திருக்கலாம். நான் ஒரு சிலரை கலந்து ஆலோசித்த போது இது இப்படியும் இருந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த திருவிழா என்று கொண்டாடுவது ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒருவேளை இது விழாவாக கொண்டாடவில்லை என்றால் கூட, ஏனென்றால் இந்த இறந்த நம்பிக்கையாளர்களுக்கு வாழ்வு மாற்றப்படுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை என்று விவிலியம் கூறுகிறது. அந்த விதத்திலே அவர்கள் எல்லாம் விண்ணகம் செல்லுகிறார்கள், அவர்கள் எல்லாம் நம்ம விட்டு பிரிந்தாலும் அவர்களுக்கு மறுவாழ்வு உண்டு என்பதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுவதிலும் இறையியல்படி தவறில்லை. ஆகவே இந்த இறந்த நம்பிக்கையாளருடைய நினைவு என்பது வட தமிழ்நாட்டிலே கல்லறை திருவிழா என்று சந்தோஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதே நேரத்திலே முதல் ஆண்டாக இருக்கின்ற சிலருக்கெல்லாம் அது ஒரு துக்கமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நம்முடைய நம்பிக்கை மேலோங்கி இருப்பதால் இந்த விழா ஆனது அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை தருகின்ற விழாவாக, அனைவர் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற ஒரு நம்ம நாளாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே இறந்த அனைவருக்காகவும் ஜெபிப்போம். குறிப்பாக நம்முடைய கல்லறைகளை நாம் ஜெபிக்கும் பொழுது எப்பொழுதுமே மறக்கப்பட்ட ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கணும், யாரும் நினையாத ஆத்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற ஒரு நல்ல பழக்கம் இருக்கிறது. எனவே அவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த புனிதருடைய உறவு ஒன்றிப்பை நாம் நம்புவோம். வணக்கம்.